அர்விந்த் கேஜ்ரிவால் மேல்முறையீட்டு மனுவை உடனடியாக விசாரணைக்கு ஏற்க உச்ச நீதிமன்றம் மறுப்பு. டெல்லி மதுபான கொள்ளை ஊழல் வழக்கில் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி டெல்லி முதல்வர் அர்விந்த் கேஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் உயர்நீதிமன்றம் காவலில் டெல்லி திஹார் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து கெஜ்ரிவால் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கெஜ்ரிவால் மனுவை நேற்று முன்தினம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பான தீர்ப்பில், டெல்லி மதுபான கொள்ளை ஊழல் வழக்கில் சட்டப்பூர்வமான நடவடிக்கை நடைமுறைகள் முழுமையாக பின்பற்றப்பட்டு உள்ளன. அவருக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் உள்ளன. கெஜ்ரிவாலின் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து கெஜ்ரிவால் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்க முடியாது என்றும் வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக விசாரிக்க வாய்ப்பில்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் தனது வழக்கறிஞர்களை வாரத்துக்கு ரெண்டு முறைக்கு பதில் பதில் ஐந்து முறை சந்திக்க அனுமதிக்க வேண்டும் என ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீதிமன்றம் நேற்று காலையில் நிராகரித்து விட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் மூணு மனுக்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடுத்தடுத்து நிராகரிக்கப்பட்டது. இது அவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் ஆம் ஆத்மி மூத்த தலைவர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா, டெல்லி அமைச்சர் கோபால் ராய், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்கள் சஞ்சய் சிங், சந்தீப் பகத், சௌரப் பரத்வாஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது நேற்று முன்தினம் கெஜ்ரிவாலை சந்தித்தபோது அவர் வழங்கிய ஒரு அறிக்கையை கட்சித் தலைவர்களிடம் சுனிதா வழங்கினார். இந்த கூட்டத்துக்கு பிறகு கோபால் ராய் கூறியதாவது: சிறையில் உள்ள கெஜ்ரிவால் எங்களுக்கு இரண்டு தகவல்களை அனுப்பியுள்ளார். முதலாவதாக, டெல்லி மக்களுக்கு எந்த பிரச்னையும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய ஆம் ஆத்மி கட்சியும் அரசும் தொடர்ந்து தங்கள் சேவைகளை செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இரண்டாவதாக, சர்வாதிகார அரசின் அனைத்து விதமான தடைகள் மற்றும் அடக்குமுறைகளை சந்திக்க தயாராக இருப்பதாகவும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம் என்றும் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார் தெரிவித்துள்ளார்.